Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.
Trump அமெரிக்க அதிபராக பதவியேற்றதுலேருந்து ரொம்ப தெளிவாக சொல்லி வர்றார். ப்ரெஸ் மீட்லேயும் சரி, மற்ற ஸ்பீச்சஸ்லேயும் சரி, அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அமெரிக்காவில் சட்டவிரோதமாக யாரெல்லாம் குடியிருக்காங்களோ அவங்கள அவங்களுடைய நாட்டுக்கே திருப்பி அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். மற்ற நாடுகளுக்கு அனுப்பி வருகிறார். இந்தியாவிற்கும் திருப்பி அனுப்பிவிட்டார். முதல் போர் விமானம், அமெரிக்காவுடைய போர் விமானம் நூற்றி நான்கு இந்தியர்களை சுமந்து கொண்டு இந்தியா வந்த காட்சிகளை முதலில் பார்த்து விடுவோம். இது இந்தியாவில் பஞ்சாபில் அந்த போர் விமானமானது தரையிறங்கியது. அம்ரிஸ்டர் அப்படிங்கிற ஒரு ஊரில் தரையிறங்கியது. இந்த விமானத்தில் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நூற்றி நான்கு பேர் இருந்தாங்க. அதிகமாக எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களை ட்ரம்ப் திருப்பி அனுப்பியிருக்கார் அப்படின்னா குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவரை. இது தமிழர்கள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா தமிழர்கள் யாரும் இல்லை. முதல்ல இந்த காட்சிகளை பார்த்துருவோம், பிறகு வந்தவர்களுடைய டீட்டெயில்ஸை பார்க்கலாம்.
ਨਹੀਂ, ਅਸੀਂ ਆਪਣੀ ਹੈਲਪ ਆਪ ਕਰਨ ਜੋਗੇ ਹੈਗੇ ਆ। ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਆ ਜੀ। ਕੀ ਕਹਿਣਾ ਚਾਹੋਗੇ ਸਰਕਾਰ ਨੂੰ?
அமெரிக்காவில் இவங்களை இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் என அழைக்கிறார்கள். அதாவது சட்டவிரோதமாக குடியிருப்பவர்கள் என்று அழைக்கிறார்கள். இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் என்றால் யார் என்று அமெரிக்காவில் வாழக்கூடிய தமிழரான திரு கீர்த்தி ஜெயராஜ் அவர்களிடம் கேட்டோம். அவர் கூறிய பதில் உங்கள் பார்வைக்கு.
இவங்க இல்லீகலாக போன விஷயம் வந்து ரெண்டு விஷயத்தில் போயிருப்பாங்க. அதாவது கனடா, மெக்சிகோ வழியாக இல்லீகல் என்ட்ரி எடுத்திருப்பாங்க. இல்லை ஒரு முறையான விசா வாங்கிக்கிட்டு கூட அதை காலம் தாண்டியும் அங்கே இருப்பாங்க. அங்கே இருந்து கொண்டு ஒரு தினசரி வேலைகளில் சட்டத்திற்கு புறம்பான முறையில் சம்பளம் வாங்கி கொண்டு, அதாவது தன் பேரில் ஒரு சோஷியல் செக்யூரிட்டியோ இல்லை த ஒரு டேக்ஸோ ஃபைல் பண்ணாமல் சம்பளம் வாங்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்து தாங்கள் ஒரு குற்றம் செய்யும் போதோ இல்லை மற்றவர்களால் வந்து ஒரு அந்த இமிக்ரேஷன் கிட்ட ரிப்போர்ட் பண்ணும்போதோ இவங்க வந்து அடையாளம் காணப்படுறார்கள். வந்து ஒரு இராணுவ விமானத்தில் இந்தியாவுக்கு அனுப்பி வைப்பதன் மூலமாக ட்ரம்ப் அவர்கள் வந்து எவ்வளோ ஒரு கடினமான ஒரு போக்கு இதில் எடுத்திருக்காருன்றதை அவர் தெளிவுபடுத்துகிறாரு.
இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட்ட நூற்றி நான்கு பேரில் பாதி பாதி பேர் இருபத்தஞ்சு வயசுக்குள்ளதாங்க இருக்காங்க. நான்கு வயது சிறுவனையும் திருப்பி அனுப்பிவிட்டார் ட்ரம்ப். அதாவது நாடு கடத்தப்பட்டவர்கள் என்று இவர்களை சொல்கிறார்கள். பெரும்பாலும் இந்த மக்கள் வந்து குஜராத்திலிருந்தும் ஹரியானாவிலிருந்தும் வந்திருக்காங்க. குஜராத்லேருந்து எத்தனை பேர் இந்த நூற்றி நாலு பேரில் கேட்டிங்கன்னா முப்பத்தி மூன்று பேர். அதே போல் ஹரியானாவிலிருந்தும் முப்பத்தி மூன்று பேர் வந்திருக்காங்க. பஞ்சாப்லேருந்து முப்பது பேர் வந்திருக்காங்க. உத்தரப்பிரதேசம் மூன்று பேர், மகாராஷ்டிரா மூன்று பேர், சண்டிகர்லேருந்து இரண்டு பேர் வந்திருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் பரபரப்பாக போய் கொண்டிருக்கும்போது செய்தியாளர்கள் எழுப்பும் பிரதான கேள்வி இதுதான். போர் விமானத்தில் ட்ரம்ப் கொண்டு வந்து விட்டிருக்காரு. போர் விமானத்தை காட்டிலும் சாதா விமானத்தில் கொண்டு வந்தாலே அதனுடைய விலை ரொம்ப கம்மி தான். போர் விமானம் இங்கே வந்துட்டு காலியாக தான் திரும்ப போனால் அமெரிக்காவுக்கு செலவு அதிகம். ஏன் இந்த மாதிரி போர் விமானத்தில் ட்ரம்ப் அனுப்புனார்? இந்தியா இதற்கு எதற்காக ஒப்புக்கொண்டார்கள்? போர் விமானத்தில் ஏற்றப்பட்டவர்கள் இப்போ மற்ற நாடுகளுக்கு ட்ரம்ப் கை விலங்கு போட்டு அனுப்புனார். இந்தியாவுக்கு அனுப்பப்பட்ட இந்தியர்களுக்கு கை விலங்கு போடப்பட்டதா இல்லையா? இப்படி பல கேள்விகளுக்கு விடையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருப்பையில் ட்ரம்ப்பினுடைய இன்றைய பிரஸ் மீட்டும் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி விட்டது. அதாவது ட்ரம்ப் என்ன சொல்கிறார் என்றால், காசா பகுதியில் இப்போ மக்கள் திரும்பி கொண்டிருக்காங்க, ஆனால் அந்த காசா பகுதியை அமெரிக்கா எடுத்துக்கொள்ளவிருக்கிறது. காசா பகுதி மக்கள் வேற ஒரு அழகான இடத்துல போய் செட்டில் ஆகிறதுக்கு நாங்கள் அவங்களுக்கு அறிவுரை கூறுகிறோம். அரபு நாடுகள் அந்த பாலைவன பூமியே அவங்கள எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்கா சென்றிருந்தார். வெள்ளை மாளிகையில் செய்தியாளர் சந்திப்பில் ட்ரம்ப் இதனை தெரிவித்தார். அந்த காட்சிகளை பார்த்து விடுவோம்.
Thank you very much. The U S will take over the Gaza Strip, and we will do a job with it too. We'll own it and be responsible for dismantling all of the dangerous unexploded bombs and other weapons on the site, level the site and get rid of the destroyed buildings, level it out, create an economic development that will supply unlimited numbers of jobs and housing for the people of the area. Closely with Mike.
அரபு நாடுகள், அந்த பாலைவன நாடுகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் ட்ரம்ப் சொல்கிறத ஆதரிக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எகிப்து, சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லாம் இல்லை இல்லை இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. காசா மக்களே என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை ஆயிரம் இருந்தாலும் எங்களுடைய மண் எங்களுடைய மண் தான், புதிய நாட்டில் போய் அகதிகள் மாதிரிலாம் எங்களால் வாழ முடியாது, இடிபாடுகளில் டென்ட்டு போட்டாவது நாங்கள் தங்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காசா, அதாவது இஸ்ரேல் குண்டுமழை பொழிவதற்கு முன்பு எப்படி இருந்தது, சேதப்படுத்தப்பட்ட காசா எப்படி இருக்கிறது பார்த்து விடுவோம்.
காசா மக்கள் போர் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு அமைதி அமலில் இருப்பதால் தங்களுடைய சொந்த பூமிக்கு திரும்பி வந்து கொண்டிருக்கும் காட்சிகளையும் பார்த்து விடுவோம்.
Charles Group presents Startup Singam, co-presented by Zoho, powered by Sangeeta Gadgets. Watch every Sunday from eleven thirty A M on Star Vijay T V and Hotstar.